ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரநூறு மிக முக்கியமான பாலிட்டி கேள்வியை பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை எங்கிருந்து எடுத்திருக்கோம்னா, பத்தாம் வகுப்பு பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்துலேருந்து இரநூறு கேள்வி எடுத்திருக்கோம். ப்ளஸ் புக் பேக் கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்கா. அமைச்சரவை தூதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பிரிட்டிஷ்காரங்க உருவாக்குனாங்க. இந்த அமைச்சரவை தூதுக்குழுவால் தான் இந்தியாவில் அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டுச்சு. அப்படி அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படும் பொழுது இருந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர். இந்த முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் யார் யாருன்னு பார்த்தா, மாகாண பிரதிநிதிகள் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர், சுதேச அரசர்களுடைய உறுப்பினர்கள் தொண்ணூற்றி மூணு பேர், பலுசிஸ்தான் சார்பாக ஒருத்தர், மாகாண முதன்மை ஆணையர் சார்பாக மூன்று பேர், மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் இந்த அரசியல் நிர்ணய சபையில் இருந்தாங்க. இதோடைய முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சிங்கா. இரண்டாவது கூட்டத்தில் நிரந்தர தலைவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. நிரந்தர தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அரசியல் நிர்ணய சபையில் இரண்டு துணைத் தலைவர் இருக்காங்க, H C Mukherjee, V T Krishnamachari. இந்த அரசியல் நிர்ணய சபையுடைய கூட்டத்தொடர் எத்தனை அமர்வாக நடந்துச்சுன்னா பதினோரு அமர்வுகளாக நடந்துச்சு. நடைபெற்ற நாட்கள் நூற்றி அறுபத்தாறு நாட்கள். இதில் மேற்கொள்ளப்பட்ட மொத்த திருத்தங்கள் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள். இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஆறில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசியலமைப்பு சட்டத்தை கையால் எழுதியவர் யாருன்னா பிரேம் பெஹாரி நரேன் ரைசடா. இவர் அசல் காப்பியை கையாலே எழுதியிருக்காரு. எழுதப்பட்ட பாணி இத்தாலிய பாணி. அடுத்தது அரசியலமைப்பின் கூறுகள். அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது இருந்த கூறுகள் என்ன அப்படின்னா, முகவரி இருந்துச்சு, இருபத்தி ரெண்டு பாகம், முன்னூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள், எட்டு அட்டவணை இருந்தது. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அடுத்தது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல முகவரை. முகவரையை அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க. முகவுரை உருவாக காரணம் நேருவின் குறிக்கோள் தீர்மானம். நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. முகவரை இதுவரைக்கும் ஒரே ஒரு முறை தான் திருத்தப்பட்டிருக்கு. திருத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. செய்யப்பட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம். இந்த திருத்தத்தில் மூன்று புதிய சொற்களை சேர்த்துனாங்க. என்ன அப்படின்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. இந்த மூன்று சொற்களை புதுசாக சேர்த்துனாங்க. முகவுரையின் வரிசை. முகவுரை வந்து இந்த ஆர்டர் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடு. இதுதான் அந்த ஆர்டர். அரசியலமைப்பில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். இதை எங்கேருந்து எடுத்திருக்கோம்னா பிரெஞ்சு புரட்சியில் எடுத்திருக்கோம். பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்தது குடியுரிமை. குடியுரிமை எங்கே இருக்குன்னா அரசியலமைப்புடைய இரண்டாவது பகுதியில் விதிகள் அஞ்சு முதல் பதினொன்று வரை இருக்கிற விதிகள் குடியுரிமையை பற்றி சொல்லுது.
குடியுரிமை அப்படின்னா இங்கிலீஷில் சிட்டிசன் சொல்லுவோம். இதை எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னா லத்தீன் வார்த்தையான சிவிஸ் என்பது எடுத்திருக்காங்க. இதனுடைய பொருள் நகர அரசில் வசிப்பவர். குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இதுவரைக்கும் குடியுரிமை சட்டத்தில் எட்டு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு குடியுரிமை பெறும் வழிகளையும் இழக்கும் வழிகளையும் சொல்லுது. குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சின் படி குடியுரிமை பெறும் வழிகள் ஐந்து வழிகள். பிறப்பின் மூலம் வாங்கலாம், வம்சாவளி மூலம் வாங்கலாம், பதிவின் மூலம் வாங்கலாம், இயல்புரிமை மூலம் வாங்கலாம், பிரதேச இணைவின் மூலம் வாங்கலாம். இதில் வெளிநாட்டவர் வாங்கும் வழி இயல்புரிமை கோரி விண்ணப்பித்தல். அடுத்தது குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சின் படி குடியுரிமை இழக்கும் வழிகள் மூன்று வழிகளை இழக்கலாம். அடுத்தது அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை எங்கே இருக்குன்னா மூன்றாவது பகுதியில் இருக்குது. குறிப்பாக விதிகள் பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கிற விதிகள் அடிப்படை உரிமையை சொல்லுது. அரசியலமைப்பின் மூன்றாவது பகுதியை இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்படை உரிமை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. முதல்ல நம்ம இந்திய அரசியலமைப்பில் ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. தற்போது உள்ள அடிப்படை உரிமைகள் ஆறு உரிமைகள் தான் இருக்குது. ஏழாவது உரிமை வந்து சொத்துரிமை, அதை நீக்கம் பண்ணிட்டாங்க. அதை நம்ம பிறகு பார்ப்போம். இந்த ஆறு அடிப்படை உரிமைகளை விளக்கமாக பார்க்கலாம். சமத்துவ உரிமை, இது சொல்லக்கூடிய விதிகள் பதினாலு டு பதினெட்டு. பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பதினஞ்சு மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் பாகுபாடு செய்ய தடை. பதினாறு பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல். பதினேழு தீண்டாமை ஒழித்தல். பதினெட்டு பட்டங்களை நீக்குதல். அடுத்தது சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை பற்றி சொல்லக்கூடிய சரத்துக்கள் பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு. பத்தொன்பது ஆறு வகையான சுதந்திர உரிமையை கொடுக்குது. பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை, விரும்பிய தொழில் செய்யும் உரிமை. ஆறு விதமான உரிமைகளை வழங்குது. இருபது அப்படிங்கிறது இருபதாவது விதி குற்றச்சாட்டிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை, தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. இருபத்தி ஒன்று வாழ்க்கை மற்றும் தனிநபர் பாதுகாப்பு. இருபத்தி ஒன்று ஏ அப்படிங்கிறது தொடக்க கல்வி பெறும் உரிமை. இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது வழக்குகளிலிருந்து கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை தான் இருபத்தி ரெண்டு. அடுத்தது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. விதிகள் இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு. இருபத்தி மூன்று என்ன சொல்லுதுன்னா கட்டாய வேலை தடை, கொத்தடிமை முறை தடை, மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். இருபத்தி நாலு குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்தல். அடுத்தது சமய சார்பு உரிமை. இதை சொல்லக்கூடிய விதிகள் இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு. இருபத்தஞ்சு விரும்பிய சமயத்தை ஏற்கலாம், பின்பற்றலாம், பரப்பலாம். இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. இருபத்தி ஏழு மதத்தை பரப்புவதற்கு வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை. இருபத்தெட்டு மதம் சார்ந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. அடுத்தது கல்வி கலாச்சார உரிமை விதிகள் இருபத்தொம்போது டு முப்பது. இருபத்தொம்போது சிறுபான்மையினர் எழுத்து மொழி கலாச்சார பாதுகாப்பு. முப்பது சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. அடுத்தது சொத்துரிமை. சொத்துரிமை தான் முப்பத்தி ஒன்றாக இருந்தது, அதை நீக்கம் பண்ணிட்டாங்க. எப்போ நீக்கம் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது திருத்தம் பண்ணாங்க. அந்த திருத்தத்தின் வழியாக தூக்கிட்டாங்க. தற்போது எங்கே இருக்குன்னா பன்னெண்டாவது பகுதியில் இருக்குது. தற்போது இருக்கும் சட்ட பிரிவு முந்நூறு ஏ. முந்நூறு ஏல சட்ட உரிமையாக வச்சுருக்காங்க. இருக்கிற பகுதி பன்னெண்டாவது பகுதி.
அடுத்தது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இது சொல்லக்கூடிய விதி முப்பத்தி ரெண்டு. இதை அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த முப்பத்தி ரெண்டாவது விதி ஐந்து வகையான நீதி பேராணைகளை பற்றி பேசுது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆட்கொணர்வு நீதி பேராணை, இதை வந்து ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பாக கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு அளித்தல். கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, இதை வந்து மான்டமஸ்ன்னு சொல்லுவாங்க. சம்பந்தப்பட்ட துறைக்கு செஞ்சு கொடுக்க உத்தரவு போடுறது. தடையுறுத்தும் நீதி பேராணை, இதை புரபிகிசன் சொல்லுவாங்க. கீழ் நீதிமன்றம் சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுத்தல். அடுத்தது ஆவணக்கேட்பு பேராணை, செர்சியோரரின்னு சொல்லுவாங்க. தகுந்த எவிடன்ஸை கேட்பாங்க. தகுதி முறை வினவும் நீதி பேராணை, கோவரண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டத்துக்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடுத்தல். அடுத்தது இந்த அடிப்படை உரிமைகளில் நிறுத்தி வைக்கக்கூடிய அடிப்படை உரிமை பத்தொன்பதாவது உரிமை, நிறுத்த இயலாத அடிப்படை உரிமை இருபது மற்றும் இருபத்தொன்று. மிக மிக முக்கியமான பாயிண்ட் இந்த ரெண்டுமே. ரெண்டையும் மனப்பாடம் பண்ணிருங்க. நிறுத்தி வைக்கக்கூடியது, நிறுத்தி வைக்க முடியாது, இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். இது எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னா அயர்லாந்து எடுத்திருக்காங்க. இது எந்த பகுதியில் இருக்குன்னா நான்காவது பகுதியில் இருக்குது. சொல்லக்கூடிய விதிகள் முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. இதை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளை பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. சமதர்ம கோட்பாடுகள், காந்திய கோட்பாடுகள், தாராள அறிவு சார்ந்த கோட்பாடுகள் அப்படி மூன்றாக பிரிக்கிறாங்க. இந்த அரசு நெறிமுறைத்தும் கோட்பாடுகளை நீதிமன்றத்தால் செயல்படுத்த முடியாது. இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விதி நாற்பத்தஞ்சு. இது என்ன சொல்லுதுன்னா மத்திய மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை, குழந்தை கல்வியை ஆறு வயது வரை உள்ள குழந்தைக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. நாற்பத்தஞ்சாவது பிரிவு எப்போ திருத்தப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது திருத்தத்தின் அடிப்படையில் திருத்தப்பட்டது. அடுத்தது அடிப்படை கடமைகள். இது எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி நாலு ஏழு இருக்கு. விதி ஐம்பத்தி ஒன்று ஏ, ஒரே ஒரு விதி, ஒரே ஒரு பகுதி தான். அடிப்படை கடமை எடுக்கப்பட்ட நாடு சோவியத் ரஷ்யா. அடிப்படை கடமையை சேர்க்க பரிந்துரைத்த குழு சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பரிந்துரை பண்ணுச்சு. அடிப்படை கடமை எப்போ சேர்க்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் பண்ணாங்க. அந்த திருத்தத்தின் அடிப்படையில் சேர்த்துனாங்க. ஆரம்பத்தில் சேர்க்கும் பொழுது இருந்த அடிப்படை கடமைகள் பத்து, தற்பொழுது இருக்கும் அடிப்படை கடமைகள் பதினொன்று. பதினொன்றாவது அடிப்படை கடமை எப்போ சேர்க்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது திருத்தத்தின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டது. பதினோராவது அடிப்படை கடமை என்ன அப்படின்னா ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி பெறும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் பொறுப்பு. அடுத்தது மத்திய மாநில உறவுகள். இதை மூணு கேட்டகரியை பிரிக்கிறாங்க. சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவு, நிதி உறவு அப்படின்னு மூன்றாக பிரிக்கிறாங்க. முதல்ல சட்டமன்ற உறவு பார்ப்போம். இந்த சட்டமன்ற உறவுகள் குறிப்பாக அதிகார பகிர்வை பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை ஏழாம் அட்டவணை. இந்த ஏழாவது அட்டவணையில் மூன்று பட்டியல்கள் இருக்குது. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்.
மத்திய பட்டியலில் எத்தனை துறை இருக்குன்னா இப்போ நூறு இருக்குது. முன்னாடி தொண்ணூற்றி ஏழு இருந்தது, இப்போ நூறு இருக்குது. மாநில பட்டியலில் இப்போ அறுபத்தி ஒன்று இருக்குது, முன்னாடி அறுபத்தாறு இருந்துச்சு, அஞ்சு தூக்கிட்டாங்க. பொதுப்பட்டியல் இப்போ ஐம்பத்தி ரெண்டு இருக்குது, முன்னாடி நாற்பத்தி ஏழு தான் இருந்தது, ஐந்து வந்து சேர்த்திருக்காங்க. மாநில பட்டியலில் அஞ்சை எடுத்து அதை பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. எப்போ மாற்றினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் பண்ணாங்க. அந்த திருத்தத்தின் அடிப்படையில் மாற்றிட்டாங்க. மாற்றப்பட்ட பட்டியல்கள் என்னென்ன அப்படின்னா கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவீடுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் அமைப்பை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம், இந்த அஞ்சையும் மாற்றிட்டாங்க. அடுத்தது நிதி உறவுகள். நிதி உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய பகுதி பன்னெண்டாவது பகுதி. சொல்லக்கூடிய விதிகள் இரநூத்தி அறுபத்தி எட்டு டு இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று. நிதிக்குழு அமைக்கப்படுவது ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு முறையும் அமைப்பாங்க. யார் அமைப்பாங்கன்னா மத்தியில் குடியரசுத் தலைவர், மாநிலங்களில் ஆளுநர். நிதிக்குழு பற்றி கூறும் விதி இரநூத்தி எண்பது. அடுத்தது மத்திய மாநில உறவை ஆராய அமைக்கப்பட்ட குழுக்கள். இரண்டு முக்கியமான குழுக்களை சொல்லியிருக்காங்க. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் தமிழ்நாடு அரசு அமைச்ச பி வி ராஜமன்னார் கமிட்டி, மூன்று பேர் கொண்ட கமிட்டி. இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மத்திய அரசு இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது அமைச்ச குழு சர்க்காரியா குழு. இந்த ரெண்டு குழுவும் மத்திய மாநில உறவை ஆராய அமைக்கப்பட்ட குழுக்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மிக மிக முக்கியம். அடுத்தது சர்க்காரியா குழுவின் பரிந்துரைகள் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இதில் நடைமுறைப்படுத்தப்பட்டது நூற்றி எண்பதை மட்டும் நடைமுறைப்படுத்தினாங்க. இதில் முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உருவாக்கப்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான குழு. அடுத்தது அலுவலக மொழிகள். அலுவலக மொழிகளை பற்றி சொல்லக்கூடிய பகுதி பதினேழாவது பகுதி. விதிகள் முன்னூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்கிற விதிகள் அலுவலக மொழிகளை பற்றி சொல்லுது. இந்த அலுவலக மொழிகள் பகுதியில் நாலு தலைப்புகளில் மொழிகளை பற்றி பேசியிருக்காங்க. யூனியன் பிரதேச மொழிகள், வட்டார மொழிகள், நீதித்துறை மொழிகள், சட்டம் மற்றும் சிறப்பு வழிகாட்டு மொழிகள் அப்படின்னு நான்கு தலைப்பில் பேசியிருக்காங்க. அடுத்தது முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. முதலாவது மொழிக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த முதலாவது மொழிக்குழு அறிக்கையை வச்சு நாடாளுமன்றம் அலுவலக மொழி சட்டம் அப்படிங்கிறதை இயற்றுது. இது எப்போ இயற்றுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இயற்றுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அலுவலக மொழி சட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆங்கிலம் பாஞ்சு வருஷங்களுக்கு மட்டும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிறகு அலுவலக மொழிகள் திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் போட்டாங்க. இந்த திருத்தத்தில் என்ன சொன்னாங்கன்னா ஆங்கிலம் காலபறையின்றி தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது மொழிகள் பற்றிய அட்டவணை எட்டாவது அட்டவணை. இந்த அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்குது. ஆரம்பத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பதினாலு, இப்போ இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டு. அடுத்தது செம்மொழி உருவாக்கம். செம்மொழி அப்படிங்கிற கேட்டகரி உருவாக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி நாலு. முதல் செம்மொழி தமிழ் ரெண்டாயிரத்தி நாலில் அறிவிச்சாங்க. இரண்டாவது செம்மொழி சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, மூன்று தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, நாலாவது கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, அஞ்சாவது மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஆறாவது ஒடிசா ரெண்டாயிரத்தி பதினாலு. தற்போது வரை உள்ள செம்மொழிகள் ஆறு செம்மொழிகள். அடுத்தது அவசர கால ஏற்பாடுகள். அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அவசர நிலைகள் மூன்று.
தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை, நிதி சார்ந்த அவசர நிலை மூணையும் விளக்கமாக பார்க்கலாம். தேசிய அவசர நிலை சொல்லக்கூடிய சரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதுவரைக்கும் மூன்று முறை தேசிய அவசர நிலை அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, மூன்றாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. அடுத்தது மாநில அவசர நிலை. மாநில அவசர நிலை பற்றி சொல்லக்கூடிய சரத்து முந்நூற்றி ஐம்பத்தாறு. மாநில அவசர நிலை அதிகபட்சமாக எத்தனை ஆண்டுகள் நீட்டிக்கலாம் அப்படின்னா மூன்று ஆண்டுகள் நீட்டிக்கலாம். ஆனால் அதையும் ஒரு ஆண்டை தாண்டி நீட்டிக்கணும் அப்படின்னா பரிந்துரை செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் பரிந்துரை கொடுத்தா மட்டும்தான் ஒரு ஆண்டை தாண்டியும் நீட்டிக்க முடியும். இந்தியாவில் முதல் முறையாக மாநில அவசர நிலை அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் பஞ்சாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்தது நிதி சார்ந்த அவசர நிலை பற்றி சொல்லக்கூடிய சரத்து முந்நூற்றி அறுபது. இதுவரைக்கும் நிதி சார்ந்த அவசர நிலை அறிவிக்கப்படலை. அடுத்தது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை பற்றி சொல்லக்கூடிய பகுதி இருபதாவது பகுதி, விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இந்த முந்நூற்றி அறுபத்தெட்டுங்கிற விதி தான் கான்ஸ்டியூஷனை எப்படி திருத்தணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர அதிகாரம் உள்ளது யாருன்னா நாடாளுமன்றம் தான் அதிகாரத்தை பெற்றிருக்கு. இந்த முந்நூற்றி அறுபத்தெட்டாவது சட்டப்பிரிவு சட்டத்தை எப்படிலாம் திருத்தலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. குறிப்பாக மூன்று வகைகளை திருத்தலாம் அப்படின்னு சொல்லுது. ஒன்று சாதாரண அறுதி பெரும்பான்மை, இன்னொன்று சிறப்பு அறுதி பெரும்பான்மை, மூன்றாவது சிறப்பு அறுதி பெரும்பான்மை பிளஸ் பாதிக்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஒப்புதல். அடுத்தது அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள். இது வரைக்கும் பார்த்தோம்னா ரெண்டு குழுக்கள் அமைச்சிருக்காங்க. இரண்டாயிரத்துல தேசிய சீராய்வு ஆணையம் அமைச்சாங்க. தலைவர் யாருன்னா எம் என் வெங்கடாச்சலையா. காரணம், அரசியலமைப்புடைய செயல்பாடு எப்படி இருந்தது, இந்த ஐம்பது ஆண்டுகளில் அரசியலமைப்பு என்ன பண்ணியிருக்கு, மாற்றம் பண்ணணுமா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணதான் தேசிய சீராய்வு ஆணையத்தை ரெண்டாயிரத்தில் அமைச்சாங்க. அடுத்தது இரண்டாயிரத்தி ஏழு ஏப்ரலில் எம் எம் பூஞ்சி ஆணையத்தை அமைச்சாங்க. காரணம், அரசுடைய பல்வேறு நிலைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது, அவற்றுக்கிடையே இருக்கிற தொடர்புகள், பங்களிப்பு குறித்து புதிய நோக்கத்தோடு ஆராய அமைக்கப்பட்டதான் எம் எம் பூஞ்சி ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழு ஏப்ரல். இது வரைக்கும் மிக முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்தாச்சு. இப்போ புக் பேக் கொஸ்டினை பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எது? முன்னாடியே பார்த்தாச்சு. இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டிருக்குன்னா ஒரே ஒரு முறை தான் திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு தனது குடிமக்களுக்கு எந்த வகை குடியுரிமை வழங்குதுன்னா ஒற்றை குடியுரிமை தான் வழங்குது. ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும்னா இயல்புரிமை கோரி விண்ணப்பித்தல். மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. கண்டுபிடிங்க பார்ப்போம். சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சொத்துரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. இந்த மூன்றும் அடிப்படை உரிமை. சொத்துரிமை என்பது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது. அதனால இதுதான் மாறுபட்ட ஒன்று. கீழ்காண்பவற்றுள் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. ஆப்ஷனை பாருங்க. கர்நாடகாவிலிருந்து கேரளா பண்ணைகளில் வேலையாட்கள் பணி செய்தல். இது கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்டதுதான். எங்கே வேணாலும் போனால் எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம். கிறிஸ்தவ சமயக்குழு தொடர்ச்சியாக பள்ளிகள் அமைத்தல். சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவலாம். இது கான்ஸ்டியூஷன் சொன்னதான் சரிதான்.
ஆண் பெண் இருபாலரும் அரசு பணிகளுக்கு சம ஊதியம் பெறுதல் கான்ஸ்டிடியூஷனில் சொல்லப்பட்டிருக்கிறது தான். பெற்றோர்களின் பூர்வீக சொத்துக்கள் அவர்களது பிள்ளைக்கு செல்லுதல், இது வந்து சட்ட உரிமை. அப்போ அடிப்படை உரிமை கிடையாது. அப்போ இது மட்டும் தான் பொருந்தாதது. அடுத்தது, இந்திய குடிமக்கள் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டால் அவர்கள் எதை அணுகி தங்கள் அடிப்படை உரிமையை பெறலாம்னா இந்திய உச்ச நீதிமன்றம். பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று விவரிக்கப்பட்டதுன்னா அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை, இதை தான் சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? எப்படி நிறுத்த முடியும்னா தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர் ஆணையிட்டால் மட்டும்தான் நிறுத்தப்பட முடியும். நமது அடிப்படை கடமைகளை எங்கிருந்து பெற்றோம்னா ரஷ்யாவுடைய அரசியலமைப்பிலிருந்து பெற்றோம். அடிப்படை கடமைனா ரஷ்யா. வழிகாட்டும் நெறிமுறைகள் எம்முறையில் வகைப்படுத்தப்படுகின்றன? முன்னாடி தான் பார்த்தோம். வழிகாட்டு நெறிமுறையை மூன்றாக பிரிச்சிருக்காங்க. சமதர்ம கோட்பாடு, காந்திய கோட்பாடு, தாராள கொள்கைகள். அடுத்தது, எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்னா சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது. அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தம் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளதுன்னா சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்தது, எந்த குழுக்கள் அல்லது கமிஷன்கள் மத்திய மாநில உறவை பற்றி பரிந்துரை செய்தன? ரெண்டு குழு தான், சர்க்காரிய குழு, ராஜமன்னார் குழு. அப்போ விடை ஒன்று மற்றும் ரெண்டு. அடுத்தது, கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதன் முதலில் அரசியலமைப்பு என்ற கொள்கை அமெரிக்காவில் தோன்றியது. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஆறு. நீதி பேராணைகள் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டில் குறிப்பிடப்படுகின்றன. இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன. ஐம்பத்தி ஒன்று ஏ தான் அடிப்படை கடமையை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்தது பொறுத்துக. குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இயற்றப்பட்டது. முகவுரை முகவுரை ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது. சிறிய அரசமைப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். செம்மொழி அப்படிங்கிறது தமிழ். தேசிய அவசர நிலை எப்போ அறிவிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த வீடியோவில் இரநூறுக்கும் மேற்பட்ட பாலிட்டி கொஸ்டினை பார்த்துட்டோம், ப்ளஸ் புக் பேக் கொஸ்டினை பார்த்துட்டோம். இதை ரெண்டு மூணு முறை ரிப்பீட்டாக கேட்டால் உங்கள் மைண்டில் அப்படியே பஞ்சிருங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கிட்டத்தட்ட ரெண்டு கேள்வி இந்த பாடத்துலேருந்து வந்திருக்கு. இந்த பாடம் மிக மிக முக்கியம். அதனால் நல்லா கவனமாக படிச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம வரலாறுக்கும் வீடியோ போட்டிருக்கோம், பதினொன்றாவது பொருளாதாரக்கும் வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். பொருளாதாரம், வரலாறு ரெண்டையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.